விட்டுடு அப்படின்னு. ஆனா அவரு என்ன சொல்றாரு? பைத்தியக்காரி போல பேசுறியப்பா. யார போல பேசுற?
பைத்தியக்காரி போல பேசுகிறேன்.
பைத்தியக்காரி பேசுற. நாம நன்மை பெற்று இருக்கிறோம், நாம ஆசீர்வாதத்தை பெற்று இருக்கிறோம். அப்ப ஆசீர்வாதம் அன்னைக்கு ஆசீர்வாதத்தை பெறும்போது மட்டும், நன்மை பெறும்போது மட்டும் ஆண்டவரே தோத்திரம் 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 பர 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 பர.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
தீமை வரும் பொழுது ஆண்டவருடைய நாமத்தை என்ன செய்யக்கூடாது?
தூஷிக்கக்கூடாது.
தூஷிக்க கூடாது. நீங்கள் ஆதியாகமம் 31வது அதிகாரத்துல 24வது வசனத்தையும் 29வது வசனத்தையும் வாசிக்கலாம். ரெண்டு வசனத்தை நான் சொல்றேன். 24வது வசனத்தையும் 29வது வசனத்தை வாசிக்கலாம். ஆதியாகமம் 31ல,
அன்று ராத்திரி
அன்று ராத்திரியிலே
தேவன் சிரியா தேசத்தானாகிய
தேவன் சிரியா தேசத்தனாகிய லாபானுக்கு சொப்பனத்திலே தோன்றி, நீ யாக்கோபோட நன்மையை அன்றி தீமை ஒன்றும் பேசாதபடி எச்சரிக்கையா இரு என்றார்.
லாபானுக்கு சொப்பனத்தில் தோன்றி, நீ யாக்கோபோட நன்மையை அன்றி தீமை ஒன்றும் பேசாதபடிக்கு
29வது வசனம், உங்களுக்கு பொல்லாப்பு செய்ய எனக்கு வல்லமை உண்டு,
உங்களுக்கு பொல்லாப்பு செய்ய உனக்கு வல்லமை உண்டு. ஆகிலும் உங்கள் தகப்பனுடைய தேவன்
ஆகிலும் உங்கள் தகப்பனுடைய தேவன் நீ யாக்கோபோட நன்மையை அன்றி தீமையை ஒன்றும் பேசாதபடி எச்சரிக்கையா இரு
நீ யாக்கோபோட நன்மையை அன்றி தீமை ஒன்றும் பேசாதபடி எச்சரிக்கையாயிரு
எச்சரிக்கையாயிரு.
என்று
நேற்று ராத்திரி என்னோடு சொன்னார்.
நான் சொல்றேன் பாருங்க. எனக்கு சொல்லுங்க, நன்மையை அன்றி தீமை செய்யவோ பொல்லாப்பு செய்யவோ எனக்கு வல்லமை உண்டு. லாபான் சொல்றான்.
ஹல்லேலூயா.
என்ன உண்டு?
நன்மை செய்யவோ தீமை செய்யவோ எனக்கு அது.
நன்மை செய்யவும் தீமை செய்யவுமா?
பொல்லாப்பு
அவன் சொல்றான், நன்மையை
பொல்லாப்பு தீமை ஒன்றும்
அன்று தீமை செய்யவோ பொல்லாப்பு செய்யவோ எனக்கு என்ன அதிகாரம் உண்டு, வல்லமை உண்டு என்று லாபான் யாக்கோபை மிரட்டுகிறான்.
ஹல்லேலூயா.
யாக்கோபை, ஹலோ, யாக்கோபை மிரட்டுறான்.
மிரட்டுகிறார். லாபான் மிரட்டுகிறார்.
ஆனா ஆண்டவர் சொல்றாரு, என்னுடைய சித்தமே இல்லாம தலையில இருக்கிற ஒரு முடி கூட என்ன செய்யாது, கீழே விழாது.
ஒரு முடி கூட விழாது. ஹல்லேலூயா.
என்னதான் நாம சில பேர் பார்ப்பாங்க, விக்கி வச்சிருப்பாங்க. அவங்க போட்டு நானும் பார்ப்பேன், என்னடா இது வித்தியாசமா பின்னெல்லாம் தூக்கி இருக்க, கிராப் வித்தியாசமா இருக்கு, அவங்க விக்கி வச்சிருப்பாங்க. சில பேர் இந்த முடியை மேனேஜ் பண்ணதுக்காக எதையோ எதையோ போட்டு பார்ப்பாங்க. நான் எல்லாம் கேர் பண்ணவே மாட்டேன். என் முடியை பத்தி என் தலையை பத்தி எல்லாம் சேர்த்து கிடையாது. அவ்வளோ வெல்டிங் பண்ணுவேன். குறைஞ்சது 5000 வாட்ஸ் பவர்ல என்ன செஞ்சேன் நான்? ஒரு வெல்டிங் டச் பண்றோம்னு சொன்னாக்கா, ஒரு ராடு அடிக்கிறோம்னு சொன்னாக்கா, அந்த ராடுல இருந்து வெளியே இருக்கிற கரண்டினுடைய கெப்பாசிட்டி 5000 வாட்ஸ். அந்த புகை வந்து பார்த்தீங்களா, அந்த புகையெல்லாம் மூஞ்சி என்ன செய்யும்?
ஹல்லேலூயா.
அப்படியே சில நேரங்களில் ரொம்ப கிட்ட வச்சுட்டு சீல்டை பிடிச்சிட்டு அடிப்போம்னு சொன்னோம்னாக்கா அப்படியே என்ன செய்யுது, அந்த புகையை இது வந்து அப்படியே மூஞ்சி எரிய ஆரம்பிச்சுன்னா பயங்கரமா நைட் அண்ட் டே வேலை செய்ய பார்த்தா மாற ஒரு 2 நாள் கழிச்சு பார்த்தா முகமே.